இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிற பயிற்சி வகுப்பானது National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்பு தான் Diploma in Foot Reflexology. இது வந்து 1 இயர் டியூரேஷனில் இந்த பயிற்சி வகுப்பு நடத்துறது. இந்த பயிற்சி வகுப்புடைய நோக்கம் என்னன்னா, நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுடைய நோக்கமே தொழில் சார்ந்த பயிற்சிகளை ஒருவருக்கு கற்றுத்தந்து அதை அவர் திறமையை வளர்த்து கொண்டு அந்த பயிற்சியை முழுமையாக கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் பல்வேறு வகையான பயிற்சி முறைகளை இந்தியா முழுவதும் நடத்தி வருகிறது. அந்த வகையில தான் நம்ம நடத்தக்கூடிய பயிற்சி கால் பாத சிகிச்சை, Diploma in Foot Reflexology. இன்றைய காலகட்டத்தில் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு therapy. Foot reflexology therapy world ஃபுல்லா இருக்கக்கூடிய தெரபி. இந்த பயிற்சியை வந்து கற்றுக்கொள்வதற்காக முழுமையாக கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பல நிறுவனங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு செல்வதற்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இதை முழுமையாக கத்துக்கிட்டோம்னா பகுதி நேரம் முழு நேர தொழில் செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நமக்கு பயன்படும். அந்த வகையில் இன்றைக்கு சேலத்தில் வந்து 18/5/2026 ஞாயிற்றுக்கிழமை இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன என்றால், முழுமையாக ஒரு பயிற்சியை கற்று தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்காக நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்புல தான் National Association Skill Development approved by MSME Government of India மூலம் நம்ம வந்து இந்த பயிற்சியை வந்து நடத்திட்டு வரோம். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் நம்ம இரண்டு கால் பாதங்களிலே உள்ளது. இதான் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி. இதை பத்தி தான் இந்த 1 இயர் கோர்ஸ்ல முழுமையா நம்ம பாக்குறது. நம்ம உடல் உறுப்புகளுடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்களில் எந்தெந்த இடங்களில் இருக்கிறது, அதாவது relevant location, correct location, pressure method எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், அதே போல எதை கொண்டு அழுத்தம் கொடுக்க வேண்டும், டயக்னோசிஸ் சிஸ்டம் அந்த கால் பாதங்களில் உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய பகுதிகளில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதை பார்த்து உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பரிசோதனை செய்வதற்காக ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல டயக்னோசிஸ் சிஸ்டமும் செயல்பட்டு வருகிறது. அதையும் முழுமையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு எப்படி வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் ஹெல்த், தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பல்வேறு பயிற்சிகளை செய்து வருகிறார்கள், நிறைய இருக்கு. அந்த அடிப்படையில நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு டெய்லி நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி எப்படி செய்யணும், மற்றவங்களுக்கு எப்படி செய்யணும் என்பதையும் இந்த பயிற்சியில இருந்து கற்றுக் கொடுக்குறோம். அதே போல ஒரு குறிப்பிட்ட நோய் பாதிக்கப்படும் போது அந்த டிசீஸை குணப்படுத்தக்கூடிய ரிலேட்டட் பாயிண்ட்ஸ் கால் பாதங்கள்ல எந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நாள் டியூரேஷன்ல அழுத்தம் கொடுக்கணும் என்பதை இந்த பயிற்சியில முழுமையாக கற்றுத்தரப்படுகிறது. அதுபோல நம் உடல் உள்ளுறுப்புகள் எப்படி செயல்படுகிறது, ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷன் என்ன, கிட்னியுடைய ஃபங்க்ஷன் என்ன, ஸ்பிளீனுடைய ஃபங்க்ஷன் என்ன, லிவருடைய ஃபங்க்ஷன் என்ன, இப்படி 10 ஆர்கானுடைய செயல்பாடுகளையும் முழுமையாக அறிந்து கொள்வதன் மூலம் எளிமையாக கால்பாத சிகிச்சை செய்வதற்கு நமக்கு முழுமையாக பயன்படும். அதே போல எண்டோகிரின் சிஸ்டம், நாளமில்லா சுரப்பியுடைய செயல்பாடுகள் என்ன, எந்த ஹார்மோன் அதிகமாக பாதிச்சா என்னென்ன பிரச்சனை வரும், குறைவாக சுரந்தால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், இதையெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்கிறோம். அதுபோல நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், இதையெல்லாமே முழுமையா இயக்கங்களை தெரிந்து கொள்கிறோம். ஆக உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாடுகளை நாம் முழுமையாக அறிந்து கொள்வதன் மூலம் கால் பாத சிகிச்சை செய்யும் போது எளிமையா இருக்கும். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா டயபெட்டிஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சின்ன பிரச்சனை. ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமாகும் போது அதை கட்டுப்படுத்துவதற்கு இன்சுலினை பேங்கிரியாஸ் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் சுரக்கிறது. அது செயல்பாடு சரியாக செய்யாத போது ரத்தத்தில் அதிகமாக சர்க்கரை அளவு அதிகரித்து டயபெட்டிஸ் வர காரணமாகுது. அதனால பார்த்தோம்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில நம்ம கால் பாதுகளில் அழுத்தம் கொடுப்பதனுடைய காரணத்தினால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை 100% கட்டுப்படுத்த பயன்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அதனுடைய சைடு எஃபெக்ட் தான் ரொம்ப கொடுமையானது. கால் பாதத்தில் எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்ச்சியற்ற சூழ்நிலை, கால் பாத நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு அது அதிகமான வீக்கங்களை ஏற்படுத்தி பெரும் இரத்த ஓட்டம் சர்க்குலேட்டரி சிஸ்டத்துல முட்டிக்கு கீழே இல்லாத சூழ்நிலையை உருவாக்கும் போது சில பேருக்கு கால்கள் விரல்களை வெட்டி எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போல சர்க்கரை நோய் வந்தவர்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வருது, கிட்னி ப்ராப்ளம் வருது, மஸ்குலர் ப்ராப்ளம் வருது, ஆண்மை குறைவு, நரம்பு இப்படி சொல்லிட்டே போலாம். ஆக அந்த சிறிய பிரச்சனையை எளிமையாக கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு சிகிச்சை முறை தான் கால் பாத சிகிச்சை முறை. அதுபோல ஹைப்பர் டென்ஷன், நிறைய தூக்கம் இல்லை கஷ்டப்படுறாங்க, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பல்வேறு பிரச்சனைகள், மன அழுத்தத்தால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. மன அழுத்தத்தால் உடல் சார்ந்த நோய்கள் ஏற்படுகின்றன. இப்படி பல்வேறு நோய்களுக்கு இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத சிகிச்சை மூலம் தீர்வு காணக்கூடிய வகையில தான் நம்ம National Association of Skill Development மூலமாக 1 இயர் டியூரேஷன்ல கால் பாத சிகிச்சை பயிற்சியை தியரி பிராக்டிகலை முழுமையாக கற்றுக் கொடுத்து அவர்கள் திறமையை வளர்த்து கொண்டு அவர்கள் எக்ஸாம் எழுதி டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு இதை பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துக்கின்ற வழிகாட்டு முறைகளையும் நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் வழங்கி வருகிறது. இதை வந்து இந்த பயிற்சி வகுப்பாக சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. சிகிச்சை மற்றும் பயிற்சி பெற தொடர்பு கொள்ளவும் டாக்டர் ரவிச்சந்திரன், 9444641062. நன்றி, வணக்கம்.